நான் மதினி பேசுகிறேன். இன்னைக்கு பாருங்க, 6 மணிக்கு இருந்தாப்புல காற்று அப்படியே வந்துச்சு. இடியும் மழையும் பாருங்க, நல்ல மழை. இப்போ மழையில் நனைஞ்சிக்கிட்டே தண்ணி பிடிக்கலான்ட்டு வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கோம். மழை நல்லா பேஞ்சிச்சுண்டா பாருங்க, இடி இடிச்சுக்கிட்டு மின்னல் அடிச்சுட்டு சரியான காற்றுங்க. நல்லா 6 மணி டைம் ஆகிருச்சு. நல்லா காற்று மழையுமா வந்துச்சு. நாங்கள் திடீர்னு என்ன செய்யணும் ஏது செய்யணும் தெரியாமல் விறகுகளை அள்ளுனோம். ஆனால் மழை வந்துருச்சு பாருங்க. இப்போ குழம்பையெல்லாம் நான் சுட வச்சுக்கிட்டு இருக்கிறேன். இப்போ கடுஞ்சாயா போட்டிருக்கிறோம், வாங்க குடிப்போம். இப்போ மழையை பாருங்கள், மழை வந்த உடனே கொஞ்சம் செடிகளுக்கும் கொஞ்சம் செழிப்பாக இருக்குது பாருங்கள். வேப்ப மரமெல்லாம் எப்படி ஆடுதுன்னு பாருங்க. நல்லா காற்றுங்க, மழையும் காற்றும் பாருங்கள். மேலேயும் காற்றா இருக்குது, கீழேயும் காற்றா தான் இருக்குது. நல்லா காற்று, மின்னல் விழுந்துக்கிட்டு இருக்குது. இருந்தாலும் இடி மின்னலுக்கு கொஞ்சம் பயம் எனக்கு. பாருங்க, நல்ல மழை பேஞ்சிக்கிட்டு இருக்கு. கொஞ்சம் மழை அதிகமாக வந்துச்சுன்னா மழை தண்ணி பிடிச்சிடலான்னு பார்ப்போம்.
சாயங்காலம் 6 மணி டைமு. சாயங்கால நேரத்தில் மழை வருது. ஆனால் காற்று பயங்கரமாக இருக்குது. இடி மின்னல் உழுவுற நேரம் செல்லை கட் பண்ணிட்டு தான் நான் எடுப்பேங்க எப்போவுமே.
ஊத்துச்சுன்னா கண்டிப்பாக மழையில் நைட்லேயே நனைஞ்சிக்கிட்டே மழை தண்ணியை பிடிச்சிடலான்னு வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கோம். காற்று அடிக்கிறதுக்கு இந்த காற்றுக்கு இதுக்கும் வர்ற பேயிற மழையை அப்படியே தூக்குதுங்க. கொஞ்சமாக தூக்கிட்டு போகுது. சட சடன்னு ஊற்றிருச்சு. இங்கே பாருங்க எப்படி நனைஞ்சிருக்குன்னு பாருங்க. பாருங்க மரங்கள்லாம் எப்படி ஆடுதுன்னு. காற்று அதிகமாக இருக்குதுங்க.
மழை வரும்னு சொல்லி எதிர்பார்க்கவே இல்லை உண்மையிலேயே. திடீர்னு தான் காற்று வருதேன்னு சொல்லி பார்க்க மழை வந்துருச்சு.
இப்போ இந்த மழைக்கு வந்து கடுஞ்சாயா போட்டிருக்கிறோம். இப்போ கடுஞ்சாயாவை தான் நாங்கள் குடிக்க போகிறோம். கடைக்கு போய் ஏதாவது வாங்கிட்டு வரணும்னு இருந்தோங்க சாப்பிட்றதுக்கு. காப்பி போட்டால் ஏதாவது தொட்டுக்கிறேன். இப்போ மழையும் வந்துருச்சு, கடைக்கு போக முடியாது. சப்பாத்தி சுட்டிருந்தோம். அந்த சப்பாத்தியை தான் கடுஞ்சாயாவுக்கு சாப்பிட்டுக்கிட்டு இருக்கிறோம் மழைக்கு. குழம்பு சுடப்பட்டிருக்கோம் நைட்டுக்கு சாப்பாட்டுக்கு. இப்படி நைட்டு நேரம் நம்ம வைக்கிற மதியம் வைக்கிற குழம்பு இப்படி சுட போட்டு நைட்டுக்கு சாப்பிட்டோம்னா ரொம்ப நல்லா இருக்குங்க. அதனால தான் சூடு பண்ணி சாப்பிட்றது. இந்த மழைக்கு இதுக்கும் நல்லா கடுஞ்சாயா இருக்குது. கடுஞ்சாயாவை குடிப்போம். எங்கள் வாத்து பிள்ளையில பாருங்க எப்படி போய் எங்கே பாருங்க எப்படி ஒண்டிக்கிட்டு நிற்கிறாங்க. சரியான காற்று மழைங்க. இந்த காற்று வந்து இங்கேருந்து அடித்ததுனால அது நனைஞ்சிட்டு பாருங்க எப்படி ஒண்டிக்கிட்டு நிற்காகண்டு. கோழியெல்லாம் கொக்கரிச்சாங்க. அதை வீடியோ எடுக்க முடியலை எங்களால்.
ஆட்டோலாம் எப்படி நிற்குதுன்னு தெரியல. ஆடுலாம்
கரு மேகம் எப்படி கடல் மேலே வச்சு போகுது மேனி தூக்கிக்கிட்டு. சுற்றி வேற இங்கே பாருங்க, இருட்டு கசமாக இருந்த மாதிரி தான் புகையாக இருக்குது. குகை எப்படி இருக்கும் ஒரு குகைக்குள்ள, அதே மாதிரி தான் இருந்து அடித்து ஊற்றிக்கிட்டு போகுது. கடல் மேலேயே வாக்கில் போகுது.
பாத்திரம் கவுத்துறதுக்காண்டி, பானைச்சட்டியை கவுத்துறதுக்காண்டி ஒரு ஸ்ராப்பு மாதிரி இறக்கியிருந்தேன். இங்கே பாருங்க, அடித்த காற்றுல எப்படி சாஞ்சிட்டுன்னு பாருங்க. நீங்களே பாருங்க, பார்த்தாலே தெரிஞ்சிடும். நல்ல மழையும் காத்துங்க, காற்றுல எப்படி சாஞ்சிருச்சு பாருங்க.
அடித்து ஊற்றுது.
அதுக்குள்ள பாத்திரம்லாம் நான் கவுத்தி வச்சிருக்கேன். அது கவுத்துறதுக்காண்டி தான் சாப்பா அப்படி இறக்கியிருந்தேன். அந்த அடித்த காற்றுக்கு அப்படியே சாஞ்சிட்டு. சரியான காற்று மழையும் நல்லா குளு குளுன்னு இருக்குதுங்க. அடிக்கிற வெயிலுக்கு வெக்கையில இருந்த இவ்வளோ நாளா இன்னைக்கு தான் அப்படியே ஏசி காற்று மாதிரி இருக்குதுங்க, குளு குளுன்னு மழைக்கு. துணிகளை எல்லாம் பாருங்க அலசி போட்டிருந்தேன். போய் எடுக்கிறதுக்குள்ளே மழையும் காற்று வந்துருச்சு. அதனால எடுக்க முடியல, எல்லாம் நனைஞ்சு போச்சு. பாருங்க, இடி விழுந்துகிட்டே இருக்குது. இன்னும் கொஞ்சம் மழை நல்லா பேஞ்சிச்சுன்னா தண்ணி பிடிச்சிருவேன் கண்டிப்பா. இல்ல தலையை நனைச்சிடலான்னு தண்ணி வருதுங்க. அதனாலதான் அந்த பப்ஸை போட்டு வைக்க போறேன். மழை தண்ணி ஊற்றுறதுனால. பாருங்க, நல்ல மழை அடிச்சு ஊத்திக்கிட்டு இருக்குங்க. இப்பதான் மழை ஊத்துது.
இடியும் மின்னலுங்க, கண்ணை பறிக்கிற மாதிரி இருக்கு மின்னல். இப்போ பாருங்க, அந்த மழை மேகம் அப்படியே இப்படியே மேற்க இருந்து வந்துங்க இப்போ தெற்க போய்கிட்டு இருக்குது பாருங்க. காற்று மழையும் மேகத்தை பாருங்க எப்படி இருட்டிட்டு கடலோரமாக போகுது. இப்போதான் ஒரு போட்டில் இருந்து கடலுக்கு போயிட்டு இப்பதான் ஒரு போட்டு கரைய வருது பாருங்க. கடல் அலைகளையெல்லாம் இடியவும் மின்னலையும் பாருங்க. நீங்க நைட்டு டைம்ல கேட்டீங்க கடலோர பகுதி எப்படி இருக்குன்னு கேட்டீங்க. எங்க பகுதியை பாருங்க எப்படி இருக்குன்னு. ஹார்பருக்குள்ள பாருங்க, லைட்டு வெளிச்சம்லாம் தெரியும்.
அதான் லாஸ்ட் ஹார்பரு.
கடல் அடி சவுண்டை பாருங்க, நல்லா மழைக்கு. ஆனா இடி மின்னல் தாங்க தீ மாதிரி. தீக்குச்சியை நம்ம பத்துனா எப்படி தீ பத்திக்கிறோம் அப்படி இருக்குதுங்க மின்னல். ரொம்ப இடி மின்னல் காத்து இங்க பாருங்க இப்பதான் அமர்ந்துச்சு. மழை பெய்ய மறுபடியும் காத்து முன்ன எப்படி வந்துச்சோ அதிகமா அதே மாதிரி இப்ப காத்து அதிகரிக்கி செஞ்சுக்கிட்டு வருதுன்னு பாருங்க. கெஸ்ட் ஆபீஸ் பீச்சுக்கு நேரா மழை இறங்கி வருது கடலோரமா. சரியான இப்ப காத்தும் கொஞ்சம் உரத்து வருதுங்க. வீட்டுக்கு போவோம். இப்ப பாருங்க மின்னல் அதிகமா விழுவுது. அதனால நம்ம வீட்டுக்கு போக போறோங்க. ரொம்ப பயமாயிட்டு பானு சிஸ்டர் என்னையோட பயப்படும். வாங்க இப்ப வீட்டுக்கு போயிருவோம்.
ஓடிருவோங்க, இதுக்கு மேலே என்னால் இருக்க முடியாது.
இப்போ பாருங்க மழையை கொஞ்சம் வெறிச்சிட்டு, ஆனால் இடி மின்னல் இன்னும் விடலைங்க. கொஞ்சம் காற்று உரத்துக்கிட்டு தான் இருக்குது. இப்போ வந்து இந்த பேஞ்ச மழைக்கு வந்து ஏற்கனவே கொசு எங்கள் ஏரியாவில் கடிக்கும். இப்போ அதிகமாக கடிக்குங்க. அதனால கொசு பற்றி பொத்து வச்சுக்கிறோமோ. ஏண்டா படுக்கையில் வந்து கொசு அதிகமாக கடிக்குங்க. இப்பயே கடிக்க ஆரம்பிச்சிட்டு. ஏண்டா இன்னைக்கு மழையும் நல்லா பேஞ்சிட்டு எங்களுக்கு. அதனால இப்போ கொசு பத்தியை பொருத்தி வச்சிருவோம். நம்ம 8 மணி ஆவையும் சாப்பிடணும். சாப்பிட்டுட்டு கொஞ்ச நேரம் இருக்க தட்டிக்கும் கொசு பத்தியை பொருத்தி வைப்போம். அதுக்கப்புறம் தூங்க போவையில் கொசு வலையை கட்டிட்டு உறங்கிருவோங்க. அதனால கொசு கடிக்காது அவ்வளவா. இப்போ கொஞ்ச நேரம் இருக்கிறனால கொஞ்சம் கொசு பத்தியை பொருத்தி வைக்கிறோம், வேற ஒன்றும் இல்லை. நம்ம எங்கள் வீட்டுக்காரங்க கடைக்கு போயிருக்காங்க. வரையும் சாப்பிட்டுட்டு அப்படியே சோத்துக்கு தண்ணியை ஊற்றிட்டு அப்படியே போய் படுத்து உறங்கிருவோங்க கொசு வலையை கட்டிட்டு. பாருங்க எப்படி காற்று இப்போ கொஞ்சம் அதிகமாக வருது. கடல் மேலேயே பேஞ்சுக்கிட்டு போன மழை இப்போ இங்கிட்டு திருப்பி இந்த காற்று அடிச்சுக்கிட்டு வருது. இப்படி தான் அப்பளையும் ஃபஸ்ட்டு டைமு 6 மணியை போல் இப்படி தான் காற்று அடிச்சிச்சு. அடித்த உடனே சட சடன்னு மழை பேஞ்சிட்டுங்க. இன்னும் இதான் கொஞ்சம் அந்த அடித்த வெயிலுக்கும் இதுக்கும் கொஞ்சம் கூலிங்காக இருக்குது. காலையில் வெயில் போட்டால் தாங்க தெரியும் இந்த கூலிங்கு எப்படி வெக்கையாக இருக்குதுன்னு. வீட்டுனா பாருங்க இப்படி தான் இருட்டாக இருக்கும். நம்ம சோலார் லைட்டு வெளிச்சத்தில் நின்றா மட்டும்தான் நம்மளுக்கு கொஞ்சம் வெளிச்சமாக இருக்கும். மற்றபடி ரோட்டில் தாங்க லைட்டு வெளிச்சமே இருக்கும். பாருங்க இடி சவுண்டா இன்னும் இடியும் மின்னலும் கிடக்குதுங்க. கொஞ்சம் காற்று இப்போ தான் லைட்டாக கொஞ்சம் உரத்தாப்புல வருது.
செல் லைட்டை போட்டு வச்சுருக்கேன், அதனால உங்களுக்கு வெளிச்சம் தெரியுது. இப்போ பாருங்கள், செல் லைட்டை கட் பண்ணி இப்போ இருட்டாகிரும் பாருங்கள். பார்த்தீங்களா, மதினி நிற்கிறதே தெரிய மாட்டேங்குது. இப்போ லைட்டை போட்டுருவோம். இப்போ பாருங்க எப்படி தெரியுதுன்னு. அங்கிட்டெல்லாம் இருட்டாக இருக்குது பார்த்தீங்களா. இது நம்ம லைட்டு போட்டிருக்கிறதுனால அங்கே லைட்டு வெளிச்சம் தெரியுது.
வெளிச்சம் தெரியுது.
மற்றபடி இங்கிட்டெல்லாம் இருட்டாக தான் இருக்கும். இருட்டாக இருக்கும் பாருங்கள். மேகம் அப்படியே இருக்குது மழைக்கு.
ஆனால் நைட்டுக்கு கண்டிப்பாக மழை அடித்து ஊற்றும்னு தெரியுதுங்க. பார்த்தால மேகமே கருகருன்னு தான் இருக்குது. ஆனால் காற்றும் ஓடிக்கிட்டு இருக்குது. காற்றுக்கு உரத்து அடிச்சிச்சுன்னா கொஞ்சம் மழை வந்து விட்டு விட்டு பேஞ்ச மாதிரி தூறல் மாதிரி பேஞ்சிட்டு போயிடும். காற்று இல்லாமல் இருந்தால் மழை அடித்து ஊற்றிருங்க. வெயிலுக்கு அப்படியே இந்த இடம்லாம் அவ்வளோ ஒரு மணல் காஞ்சு நல்லா இருந்துச்சுங்க. அடித்த மழையிலே இங்கே பாருங்க ரொம்ப ஈரமாகிட்டுங்க. என்ன செடி ரோட்டோரமாக உள்ள செடி மரம் கொடிகளுக்கெல்லாம் நல்லா மழை பெஞ்சதுனால நல்லா செழிப்பாக இருப்பாங்க, சந்தோஷமாக. ஏண்டா அந்த வேர்களுக்கு வந்து தண்ணி கிடச்சிருச்சு. அதனால இந்த மரம் செடி கொடி எல்லாம் நல்லா சந்தோஷமாக இருப்பாங்கங்க. மழை பேஞ்ச உடனே அவங்களுக்கு ஒரு சந்தோஷம். ஏண்டா வெயில் நேரத்துல எல்லாம் பார்த்தீங்கன்னா அந்த செடிகள் தண்ணி இல்லாமல் அப்படியே வாடின மாதிரி நிற்கும். இந்த மழை பேஞ்ச உடனே அவங்களுக்கு வந்து அந்த மழை நீரானது அந்த வேருக்கு வந்து ரொம்ப சத்தானதுங்க மழை தண்ணி. அதனால நல்லா செழிம்பா நிற்பாங்க. எங்கள் வீட்டு செல்ல பிள்ளைகளாம் அப்படி தான் நிற்காங்க, நல்லா செழிம்பா. வாங்க பார்ப்போம். இருட்டாக இருந்தாலும் உங்களுக்கு லைட் வெளிச்சத்தில் காட்டுற பாருங்க.
மின்னல் அங்கே பாருங்கள் எப்படி மின்னுது.
சரியான மின்னல் பாருங்க. மழை பெய்யவும் எப்படி சில்லுன்னு நிற்காங்கன்னு பாருங்க நைட்டு நேரத்தில். என்னுடைய அன்பான சின்ன தோட்டங்க இது. தான் எந்திரிச்சு போய் அந்த தோட்டத்துக்குள்ள ஏதாவது பூ அவங்களுக்காண்டி ரோஸ் செடி வாங்கி வச்சிருந்தேன். வந்து பார்த்தாங்க, ரோஸு எல்லாம் பூத்து இருந்துச்சு. அவங்க அத்தை எனக்காண்டி ரோஸ் செடியெல்லாம் வாங்கி வச்சிருக்கீங்கன்னு அவ்வளோ ஒரு சந்தோஷப்பட்டாங்க. காலையில் எந்திரிச்ச உடனே போய் 2 ரோஸு சிகப்பு ரோஸு பூத்துருக்காங்க. அதை போய் முத்தம் கொடுத்துருவாங்க. காலையில் எந்திரிச்ச உடனேயே செல்லம்னு சொல்லி முத்தம் கொடுப்பாங்க கொஞ்சிக்கிட்டே. பாப்பாவுக்காண்டி தான் இந்த செடிகளையெல்லாம் நான் வளர்த்துக்கிட்டு இருக்கிறேன். எனக்கும் ரொம்ப செடி கொடிகள் வளர்க்குறதுக்கு ரொம்ப எனக்கு பிரியங்க. எனக்கு செடிகளை வந்து நம்ம பிள்ளை மாதிரி, எங்கள் பாப்பாவை எப்படி பார்த்துக்கிறோமோ அது மாதிரி எங்கள் பிள்ளை மாதிரி தான் என் செடிகளெல்லாம் பார்த்துக்குருவேன். அவளுக்காண்டி தான் இந்த செடிகளெல்லாம் வளர்க்குறோம். அவளும் காலையிலேயே பார்த்தீங்கன்னா எனக்கு முன்னாடியே எழுந்திரிச்சு கொஞ்சம் தண்ணியை அள்ளி செடிகளுக்கு ஊற்றுவாங்க. ஒரு போனியை வச்சு, ஆமாம் பூவுக பூத்திருந்தா பூவை பறித்து வச்சிருவாங்க. நான் அதை கொஞ்சம் பின்னி நூலால் கையால் கெட்டி அவங்களுக்கு கூந்தலில் வச்சு விடுவேன். அவ்வளோ ஒரு சந்தோஷப்படுவாங்க செடிகளை பார்த்தாண்டு. எந்த செடியாக இருந்தாலும் சரி, எடுத்து அந்த செடியை வாங்குங்க இந்த செடியை வாங்குங்கன்னு பாப்பா ரொம்ப ஆசைப்படுவா. அதனால் அவளுக்காண்டி வளர்த்துக்கிட்டு இருக்கோங்க. இதான் பாருங்க இருட்டு நேரம் எங்களுக்கு எப்படி இருக்குன்னு பாருங்க.
நாங்கள் இங்கேயே தான் இருக்கிறோம். எங்களுக்கு இங்கே இருந்து பயம்லாம் தெரியலைங்க அவ்வளோவா. இருட்டிலலாம் வெளிச்சம் இருக்குது. அங்கிட்டு பின்னாடி அங்கிட்டுலாம் பார்த்தீங்கன்னா இருட்டாக தான் இருக்குது. ஆனால் ஊருக்கே வெளிச்சம் வந்து நிலா மட்டும்தாங்க. நிலா இருந்துச்சுன்னா அவ்வளோ இந்த ஏரியாவே அவ்வளோ ஒரு வெளிச்சமாக இருக்குங்க. எங்கள் ஏரியான்னு இல்லை, ஏரியா ஃபுல்லாகவே தமிழ்நாடு முழுவதுமே அந்த நிலா வெளிச்சம் தாங்க வெளிச்சம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். எங்களுக்கு ஆதரவு கொடுத்து சப்போர்ட் பண்ணுங்கள். எல்லாத்துக்கும் மனமார்ந்த நன்றிகள். மறக்காமல் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.